வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தொழிலாளர் விரோத கொள்கைகளை கைவிட வலியுறுத்தி ஒன்றிய மோடி அரசை கண்டித்து நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் ஒன்றிய மோடி அரசின் தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத கொள்கைகளை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிற்சங்கங்களின் நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சேவியர், ஏ ஐ டி யு சி மாவட்ட தலைவர் சேவையா, சி ஐ டி யு மாநில செயலாளர் ஜெயபால், ஐ என் டி யு சி மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ், ஏ ஐ சி சி டி யு மாவட்ட தலைவர் ராஜன் உள்ளிட்டோர் தலைமை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய மோடி அரசு தொழிலாளர் விரோத நான்கு சட்ட தொகுப்புகளை கைவிட வேண்டும். அனைவருக்கும் குறைந்தபட்ச மாத ஊதியம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரமாக நிர்ணயம் செய்ய வேண்டும். ஒருங்கிணைந்த மற்றும் சி பி எஸ் ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரமாக நிர்ணயம் செய்ய வேண்டும். ஏழை எளிய உழைக்கும் மக்களை பாதிக்கின்ற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக்க வேண்டும். காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். பெண்கள், குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.